மதவாச்சி கடவத்தகம பிரதேசத்தில் உள்ள வீடு ஒன்றில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரி பதினாறாம் திகதி இடம்பெற்ற தாக்குதல் ஒன்றில் இரு பிள்ளைகளின் தந்தையொருவர் உயிரிழந்துள்ளார். மூத்த மகன் நடத்திய தாக்குதலினாலேயே இந்த மரண சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. தனது தந்தையினுடைய தலையில் காயங்களுடன் வீட்டு முற்றத்தில் விழுந்து உயிரிழந்த நிலையில் கிடப்பதை அருகிலுள்ள வீட்டில் வசிக்கும் இளைய மகன் கண்டுள்ளார். உயிரிழந்தவர் மூத்த மகனுடன் மது அருந்தியுள்ளதாகவும் அதன்போது ஏற்பட்ட தகராறின் காரணமாக மகன் மரக்கட்டை துண்டால் தாக்கி இந்த கொலையை செய்துள்ளதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவர் அறுபத்தி ஏழு வயதுடைய கடவத்துகம மதவாச்சி பிரதேசத்தைச் சேர்ந்தவர் எனவும் நாற்பத்தி இரண்டு வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் மனநல குறைபாட்டினால் பாதிக்கப்பட்டவர் என குறிப்பிடப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பில் மதவாச்சி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.